திரு ராமசுப்ரமணியன் சார், நாம் இப்போ பேசக்கூடிய முதல் கட்ட தலைப்பில் அம்மையார் அவர்கள் சசிகலா அம்மா அவங்க நாளைக்கு தொண்டர்களை சந்திக்க போகிறாங்க. வரலாற்றில் பல்வேறு நிகழ்வுகளை, அரசியல் கட்சிகளுடைய வெற்றி, அவர்களுடைய பயணங்களெல்லாம் குறித்து பேசணும். ஒரு நீண்ட நெடிய அனுபவம் உண்டு திரு ராமசுப்ரமணியன் ஐயா, உங்களுடைய கருத்தை வைங்க.
எல்லோருக்கும் என்னுடைய வணக்கம். அஇஅதிமுக என்கின்ற மாபெரும் இயக்கம், அது மக்கள் இயக்கம். அது மிகப்பெரிய பிரம்மாண்டமான இயக்கம் தமிழ்நாட்டில். மிகப்பெரிய கட்சி என்பது அதுதான். இருந்தாலும் கூட மிகப்பெரிய சுணக்கம் அந்த கட்சிக்கு தற்போது ஏற்பட்டிருக்கின்றது என்பதை யாருமே மறுக்க இயலாது. இதற்கு அடிப்படையான காரணம் என்னன்னு பார்த்தீர்கள் என்றால், பல்வேறு காலகட்டத்திலே பல்வேறு பிரச்சனைகளை இந்த கட்சி சந்தித்து வருகின்றது.
சந்தித்து
அதன் காரணமாக பலரும் இந்த கட்சி விட்டு ஒதுங்கி இருக்கின்றார்கள். வேறு கட்சிகள்லாம் போகல, ஒதுங்கி இருக்கின்றார்கள் என்பது தெளி தெளிவாக தெரிகின்றது. ஆகவே இந்த நேரத்தில் ஒற்றுமை என்பது ரொம்ப ரொம்ப அவசியம். இதைத்தான் திருமதி சசிகலா அம்மையார் அவர்கள் இப்பொழுது எடுத்து சொல்லி இருக்கின்றார்கள். இதை நான் பலமுறை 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 நான் சொல்லிட்டேன். அவங்களுடைய முயற்சி என்பது வெற்றி பெற வேண்டும். அப்பதான் அஇஅதிமுக என்கின்ற கட்சி நிலைத்து நிற்கும், வெற்றி பெற இயலும். அந்த 100 ஆண்டு ஆனாலும் சரி, 1000 ஆண்டு ஆனாலும் சரி, அது நிலைத்து நிற்கக்கூடிய ஒரு கட்சி என்பது சரித்திரம் சொல்லுகின்ற நிகழ்வாக இருக்கும். இப்ப நாளைக்கு அவர்கள் போகின்றார்கள் என்றால் மிக மகிழ்ச்சிக்குரிய சமாச்சாரம், அதே சமயத்தில் வருத்தத்திற்குரிய சமாச்சாரம். அவங்க ஒரு கைடிங் ஃபோர்ஸாக இருந்து கொண்டு எல்லாரையும் பார்த்து இப்படி செய்யுங்கள் என்று வழி நடத்துகின்ற இடத்துல விட்டுட்டு எல்லாரும் சிதறி கிடக்கும் பொழுது அவர்களை ஒருங்கிணைப்பதற்காக செல்லுகின்றது என்பது சந்தோஷம். ஆனால் அவங்க ஒரு கைடிங் ஃபோர்ஸாக இருந்து கொண்டு அவர்கள் இந்த நேர தருணத்தில் என்னென்ன யார் என்ன செய்ய வேண்டும் அப்படிங்கிறத சொல்லக்கூடிய இடத்துல இருக்கணும். ஆகவே ஒரு புறம் மகிழ்ச்சி, இன்னொரு புறம் ஒரு வேதனையை தருகின்ற நிகழ்ச்சியாக நான் பார்க்கின்றேன். அதே நேரத்தில் இன்னைக்கு இது எப்பன்னா பெங்களூர்லேருந்து அவங்க இங்கே வருகின்றார்கள்.
ம்
அந்த சமயத்தில் அவருக்கு கிடைத்த வரவேற்பு என்பது அசாதாரணமான வரவேற்பு.
ம் ம்
அந்த நேரத்திலேயே அவங்க அப்பொழுதே தொடர்ந்து செய்திருக்க வேண்டும் என்று நான் கருதுகின்றேன்.
ம் ம்
அதாவது அன்னைக்கு அவங்க தொண்டர்களை சந்திச்சாங்க, அவங்களால வரவே முடியும். 2 நாள் ஆச்சு கிட்டத்தட்ட இங்கே சென்னைக்கு வர்றதுக்கு, பெங்களூர்லேருந்து இங்கே வருவதற்கு 2 நாள் ஆச்சு.
ம் ம்
அந்த அளவுக்கு எங்கே பார்த்தாலும் மக்கள் எழுச்சி, வரவேற்பு, அப்படி ஒரு நிலைமை இருந்தது.
ம்
அதை அப்படியே அவர்கள் தொடர்ந்து செய்திருக்க வேண்டும். ஏதோ காரணத்தினால அவர்கள் அதை அப்படியே தொடரவில்லை என்பது ரொம்ப வருத்தமான விஷயம்தான்.
ம் ம்
இருந்தாலும் கூட தற்போதைய முயற்சி என்பது காலத்தின் கட்டாயம் என்று நான் கருதுகின்றேன்.
ம்
ஒன்று. ரெண்டாவதாக, இந்த கட்சி மேன்மேலும் வளரணும், எல்லாரையும் இணைத்துக் கொள்ள வேண்டும். அதே சமயத்தில் யாரெல்லாம் இந்த கட்சிக்கு துரோகம் செய்தார்களோ அவர்களெல்லாம் புறந்தள்ளுவது என்பதும் அவசியமாக நான் பார்க்கின்றேன்.
ம் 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 ம்
ஏனென்றால் எல்லாரையும் நான் இணைத்துக் கொள்ள வேண்டும் என்று சொல்லி துரோகிகளை மன்னிக்கவே கூடாது. இந்த கட்சிக்கு எதிராக செயல்பட்டவர்கள், இந்த தலைமைக்கு எதிராக செயல்பட்டவர்கள், இப்படிலாம் சில பேர் இருக்கின்றார்கள்.
ம் ம்
ஆனால் கட்சியை பொறுத்த வரைக்கும் எல்லா தொண்டர்களும் அதே கட்சியிலே தான் இருக்கின்றார்கள். அல்ல மாறுபட்ட கருத்தே கிடையாது. எல்லாரும் சேர்ந்து தான் இருக்கின்றார்கள். எல்லாரும் அந்த முதல் கட்டத்தில் இல்லாமல் இரண்டாம் கட்டம் அதற்கு கீழே இருக்கக்கூடிய தலைவர்கள்லாம் தொடர்ந்து அந்த கட்சியில தான் இருக்கின்றார்கள். தொண்டர்களும் அப்படித்தான் இருக்கின்றார்கள். ஆகவே இந்த நேரத்தில் அவர்கள் எடுக்கின்ற முயற்சி என்பது வெற்றி பெற வேண்டும். அப்பொழுதுதான் அஇஅதிமுக நிலைத்து நிற்கும் என்று நான் கருதுகிறேன். அதே நேரத்தில் சில துரோகிகள், இந்த கட்சிக்கு மிகப்பெரிய துரோகத்தை செய்தவர்கள், அவர்களோடெல்லாம் இணையக்கூடாது, அவர்களெல்லாம் எந்த காரணத்தை கொண்டும் இணைக்கக்கூடாது. இரண்டாவதாக இது வந்து ஜெயலலிதா அம்மையார் குறிப்பிட்டது போல எந்த காலகட்டத்திலும் பாஜகவுடைய தொடர்பே வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு செய்தி சொன்னார்கள். அவர் அப்படி சொல்லிவிட்டு சென்றிருக்கின்றார்கள். அதே நிலைமையில கட்சியை ஒருங்கிணைத்து அதை பிரம்மாண்டமாக கொண்டு வர வேண்டும். நீங்கள் பார்த்து கொண்டே இருங்கள். இதை நீங்கள் இந்த ஒருமைப்பாடு என்பது கொஞ்சம் கொஞ்சமாக வருகின்ற நேரத்தில் மற்ற எல்லா கட்சிகளும், நீங்கள் பாமக இருக்கட்டும், தேமுதிக இருக்கட்டும், மற்ற கட்சிகள் எல்லாமே ஒரு அதிமுகவை நோக்கித்தான் வரத்தான் போகின்றன. ஒரு கேல்வனைசிங் ஃபோர்ஸாகத்தான் அதிமுக இருக்க போகின்றது. ஆகவே இந்த நேரத்தில் என்னுடைய தாழ்மையான கருத்து என்னவென்றால், ஜெயலலிதா அம்மையார் சொன்னது போல அந்த பாஜகவை சேர்க்காமல், ஏனென்றால் அது வந்து ஒரு சமூகத்தில் ஒரு சில பேரை வந்து தள்ளிவிட்டு இந்த அரசியல் செய்யலாம் என்கின்ற ஒரு நிலைப்பாடு இருக்கின்றது.
சரி,
அது தேவை கூடாது.
குரோத்.
இன்க்ளூசிவிட்டி அப்படிங்கிறது ரொம்ப அவசியம் என்று நான் கருதுகிறேன். அப்படி செய்ய வேண்டும் என்றால் நம்ம திருமதி சசிகலா அம்மையார் தலைமையிலே அவங்களுடைய வழிகாட்டலின்படி இந்த கட்சி நடத்தப்பட வேண்டும். அப்பொழுது அனைவரும், அனைத்து தரப்பட்ட மக்களும் அதில் இணைய வேண்டும். எல்லா கட்சிகளும் இதனோடு கூட்டணிக்காக தவம் கிடக்க போகின்றார்கள். அது மட்டுமல்லாமல் பாஜகவை புறந்தள்ளி விட்டு அவர்களோட எந்த காலத்திலையும் அவர்களுக்கு கூட்டணி இல்லைன்னு சொன்னாங்களே, அதை உறுதிப்படுத்த வேண்டும். அப்படி இருந்தால் மிகப்பெரிய வெற்றியை 2026இல் குவிக்க முடியும் என்று நான் உறுதியாக நம்புகிறேன் சார்.
நன்றி ராமசுப்ரமணியம் ஐயா. நீங்கள் ஒரு பழுத்த ஆன்மீகவாதி. நம்மோடு தனிப்பட்ட முறையில் உங்களோடு எனக்கு நெருக்கமான ஒரு உறவுகளும் உண்டு. தாங்கள் தனிப்பட்ட வாழ்க்கையில் உங்களுடைய பிரார்த்தனையாகவும் கூட அதை எடுத்துக்கொள்ளலாம். ஒரு சிறப்புமிக்க பிரார்த்தனையாகவே அதை நான் அவதானிக்கின்றேன். திரு ராமசுப்ரமணியம் ஐயா, முதல் கட்ட கருத்தை நான் மனமகிழ்ச்சியோடு எடுத்துக்கொள்கிறேன். உங்களுடைய இரண்டாம் தரப்பு கருத்து,
எப்பவுமே எனக்கு இளந்தமிழ் ஆர்வலர்களை பற்றி மிக உயர்வான, இப்போ இல்லை, நான் நேரடியாக நியூஸ் செவனில் பேசும்போது கூட சொல்லி இருக்கின்றேன். அவர்கிட்ட பேசும்பொழுதே மிக சிறப்பாக நீங்கள் பேசுகிறீங்க சார், உங்களுடைய கருத்தை ஆணித்தரமாக வைக்கின்றீர்கள், அதே சமயத்தில் யாரையும் ஹர்ட் பண்ணாத பேசுகின்ற அற்புதமான பேச்சு வன்மை மிக்கவர் நீங்கள் அப்படிங்கிறத நான் அவர்கிட்ட நேரடியாகவே சொல்லியிருக்கிறேன்.
ஆமாம்,
அதுக்கு அவருக்கு ஞாபகம் இருக்கும் என்று நினைக்கின்றேன். இரண்டாவதாக என்னுடைய ஏன் அப்படி சொல்லுகின்றேன் என்றால், அதாவது முதுகலை குத்தும் பொழுது அதனுடைய வலி என்பது மிக மிக மோசமாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் அதனால் ஏற்படுகின்ற பாதகங்கள் மிக படுமோசமாக இருக்கும். அதனால தான் துரோகிகள், அது அவர் சொன்ன அந்த பழைய நினைவுகள்லாம் நான் இல்லைன்னு சொல்லலை. அது எவ்வளவோ கெடுதலை செய்தவர்கள்லாம் கூட தன்வயப்படுத்துதல் அப்படிங்கிறது இருந்திருக்கின்றது. அது நிச்சயமாக திருமதி சசிகலா அம்மையாருக்கு உண்டு என்று நானும் நம்புகிறேன். அதே நேரத்தில் இந்த கட்சி மிக சிறப்பாக இருக்கணும்னா சில சமயத்தில் we have to weed the elements which are detrimental to the development and growth of the party அப்படிங்கிற ஆங்கிளில் தான் நான் பேசுகின்றேன். இது வந்து அவருக்கு உடன்பாடு இருக்கா இல்லையான்னு தெரியல. பட் இருந்தாலும் அவருடைய பேச்சிலிருந்து இது உடன்பாடு இல்லை என்று நான் புரிந்து கொள்ளுகின்றேன்.
புரிந்து
நான் அதனால என்னுடைய கவலை எல்லாம் இந்த அவங்கெல்லாம் ஒரு ஸ்டம்பிளிங் பிளாக்காக இந்த இயக்கத்துக்கு இருக்கக்கூடாதுங்கிற கவலையினால தான் நான் பேசுகின்றேன் அப்படி.
கண்டிப்பாக.
இரண்டாவதாக இது வந்து நான் இந்த ஒரு சின்ன வட்டத்துக்குள்ள நான் போகலை, அதாவது இந்த விக்கிரவாண்டி போன்ற எலெக்ஷனுக்குள்ள நான் போகவே இல்லை. இது மாதிரி பல நேரங்கள்ல அஇஅதிமுக கூட வந்து முடிவுகள் எடுத்திருக்கின்றன. அதாவது ஜெயலலிதா அம்மையார் காலத்துல இந்த மாதிரி முடிவுகள், அதாவது பை எலெக்ஷன்ஸ்லாம் நம்ம இப்போ பார்ட்டிசிபேட் பண்ண வேண்டாம், அதாவது இளையான்குடி, தொண்டாமுத்தூர், இது மாதிரி பல நேரங்களிலே அவங்கெல்லாம் வேண்டான்னு முடிவு எடுக்கணும். அது வந்து இன்னும் ஒன்று சொல்ல போனால் நீங்களே குறிப்பிட்டீர்கள் ஆர்கே நகர், அங்கே போய் இது ஒரு தோல்வியை தழுவின.
ஆமாம்,
ஆனால் அதே ஆர்கே நகரில் அதற்கு முன்பு எவ்வளோ பெரிய மாபெரும் வெற்றி, 87% ஓட்டை வாங்கினவங்க. அது 100 பேர் ஓட்டு போட்டாங்க, 87% ஜெயலலிதா அம்மையாருக்கு ஓட்டு போட்டிருக்காங்க. அந்த அளவுக்கு மிகப்பெரிய வெற்றியெல்லாம் இந்த அஇஅதிமுக என்கின்ற அமைப்பு கட்சியானது பெற்றிருக்கின்றது அப்படிங்கிறத நாம் பார்க்கின்றோம்.
சரி,
அதனால இந்த ஆர்கே நகர் இப்போ வந்து இந்த தேர்தலில் நம்ம நிற்கலை அப்படின்னு சொன்னா அது வந்து அதுவும் ஒரு ஸ்ட்ராட்டஜியா இருக்கும். ஏனென்றால் அப்படி நிற்காத பட்சத்துல பாமக போன்ற கட்சிகள்லாம் கூட அஇஅதிமுகவோட தொடர்புக்கு வருவதற்கு வாய்ப்புகள் நிறைய இருப்பதாக நான் பார்க்கின்றேன். எல்லாரும் இப்ப இன்க்ளூசிவ் என்று சொல்லும்பொழுது இந்த கட்சியில் உள்ளவர்கள் மட்டுமல்ல, கட்சியில் வெளியே இருக்கக்கூடிய மற்ற கட்சிகளும் நம்மோடு சேர்ந்து இணைந்து செயல்பட வேண்டும் அப்படிங்கிற ஒரு ஸ்ட்ராட்டஜியாகவும் இருக்கும் என்று நான் கருதுகின்றேன்.
வரும் நிச்சயமா.
அதனால இந்த எப்படி இருந்தாலும் இந்த நேரத்துல வந்து அஇஅதிமுக அங்கு வெற்றி பெறுவது அப்படிங்கிறது ரொம்ப கடினமானது. அதனால இந்த விக்கிரவாண்டியில இந்த சமயத்துல நாம் வந்து பதுங்குவது பயப்பட்டுன்னு அர்த்தம் இல்லை, மிகப்பெரிய அளவிற்கு பாய்வதற்காகவும் எடுத்துக்கொள்ளலாம். அந்த பாய்வதற்கு மிகப்பெரிய உந்து சக்தியாக நாளைக்கு அம்மையாருடைய அந்த நேரடி தொடர்பு என்கின்ற அந்த நிகழ்ச்சி மிகப்பெரிய அளவிற்கு உதவும் என்று நான் கருதுகின்றேன்.
நன்றி. ரெண்டாவது சொல்லுங்க சொல்லுங்க ஐயா, சொல்லுங்க.
அதனால என்னவோ அந்த இது வந்து இந்த இடைத்தேர்தல் நாம நிற்காதனாலேயே நமக்கு பெரிய இழப்பு வந்துவிடும் அப்படின்னு நான் நம்பலை.
சரி
இன்னும் மாறாக மேலே மேலே நீங்களே ஒரு பெரிய லிஸ்ட் வச்சு இதுல தோல்வி அதுல தோல்வி அப்படின்னு சொன்னா அந்த தோல்வியோட இன்னொன்றுத்தையும் சேர்த்துக்கணுமா என்ன?
சரி
வெயிட் பண்ணுவோம். 2026 அதுதான் நம்முடைய இலக்கு. அந்த இலக்கை நோக்கி தான் சசிகலா அம்மையார் பயணித்துக் கொண்டிருக்கின்றார்.
சரி,
அந்த ஒரு வேள்வியில எல்லாரும் இணைந்து செயல்பட வேண்டும் என்கின்ற ஒரு உத்வேகம் எல்லாருக்கும் வந்திருக்கு.
ரைட்,
அதை நாம் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் அல்லாமல் இது மறுபடியும் ஒரு சரி சருகல் வந்தது அப்படிங்கிற மாதிரி சரித்திரத்துல இன்னொரு குறியீடு அப்படிங்கிற மாதிரி மாறிவிடக்கூடாது என்பதுதான் என்னுடைய கருத்தாக இருக்கின்றது.
நிச்சயமாக கரெக்ட்
அதனால இருக்கட்டும், இந்த இந்த இது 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 இந்த one solar does not make a summer.
சார்.
அதனால we will wait and watch. அடுத்த 2024 தான் நம்ம 26 தான் இலக்கு என்று இருக்கும் பொழுது அதற்கு சசிகலா அம்மையாருடைய வழிகாட்டுதலின்படி எல்லாரும் ஒருங்கிணைந்து செயல்படும் பொழுது வெற்றிக்கனி என்பது ரொம்ப ஈஸியா இருக்கும்.
வெற்றி.
அது வந்து கட்சியை சேர்ந்தவர்கள் மட்டுமல்ல, மற்ற கட்சிகளை சேர்ந்தவர்களும் இவர்களோடு வருவதற்கு நிறைய வாய்ப்புகள் இருப்பதாக நான் கருதுகிறேன்.
ரொம்ப நன்றி ராமசுப்ரமணியன் ஐயா. உங்களுடைய கருத்து, அந்த கருத்தினுடைய உள்நோக்கம், கருத்தினுடைய ஆழமான நுணுக்கங்களையும் கூட மக்களுக்கு சொன்னீர்கள்.